எலும்பு முறிவு விழுப்புரத்திலிருந்து வந்திருக்காங்க. தம்பிக்கு ஏற்பட்ட தொடை எலும்பு முறிவுக்கு அற்புதமான முறையிலே கட்டுக்கட்டி குணப்படுத்தப்பட்டுள்ளது. நமது வைத்தியசாலை எந்த எலும்பு முறிவுக்கு, எந்த மூட்டு வலிக்கும், எந்த வா சம்பந்தப்பட்ட வரைக்கும் பொறுமையாக இருந்தால் M R I scan, C T scan, x-ray எல்லாம் தேவையில்லை. காலை ஐந்து மணி முதல் பன்னெண்டு மணி வைத்தியம் பார்க்கப்படும். தம்பிக்கு ஏற்பட்ட தொடை எலும்புக்கு அற்புதமான முறையிலே கட்டுக்கட்டப்பட்டுள்ளது. இந்த வைத்தியம் மூணாவது கட்டிலே நடக்க ஆரம்பிச்சார். நடக்க ஆரம்பிச்சிடா, ஆனால் நடக்க வேண்டான் இருக்கோம். கொஞ்சம் காலை மட்டும் ஓட சொல்லியிருக்கோம். பரவாயில்லையா தம்பி? எங்கிருந்து வரீங்க? விழுப்புரம். பேர் என்னய்யா?
விழுப்புரம் விழுப்புரம் சின்னப்பராஜ் என் பேர்.
உங்கள் பேருங்க?
அபிஷேக் ராஜ்.
அபிஷேக். என்ன தெருவுலேருந்து வர்றீங்க?
மாதா கோயில் தெரு.
மாதா கோயில் திறந்து வந்திருக்கிறாங்க விழுப்புரத்தில். ஒரு வைத்தியசாலையில் எந்த எலும்பு முறிவு சிறிய முதல் பெரியவர் வரை வயதான காலத்திலே வீட்டில் கட்டில் படுத்திருந்தாலும் சரியே, நான் கொண்டு வந்து வைத்தியம் பண்ணால் சரி பண்ணிக்கலாம். இன்றைக்கும் ஏதோ ஊரில் ஏதோ இடத்துல வைத்தியம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நல்ல வைத்தியர்கள் இருக்காங்க, நம்ம மாதிரி வைத்தியர்கள் இருக்காங்க. நாங்களும் பாரம்பரியமாக பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் சுற்றுப்பட்டு ஐம்பது கிலோமீட்டர் நம்ம வைத்தியசாலையை பற்றி கேட்டால் தெரியும். காலை ஐந்து மணி முதல் பார்க்குறோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.